S S R J channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் பாடக்கூடிய பாடல் வலையோசை கல கல கலவென, அந்த சாங் தான் பாட போகிறேன். படம் பெயர் சத்யா, பாடியவர்கள் Latha ma'am and Balasubramanian sir, இசை இளையராஜா சார். வலையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குளு குளு தென்றல் காற்றும் வீசுது. சில நேரம் சிலு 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 என சிறகுகள் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம், கொட்டட்டும் மேளம்தான் அன்று காதல் தேரோட்டம். வலையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குளு குளு தென்றல் காற்றும் வீசுது. சில நேரம் சிலு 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 என சிறகுகள் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும். நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும். கண்ணே என் கண்பட்ட காயம் கை வைக்கத்தானாக ஆறும், முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும். செம்மேனி என் மேனி உன் தோளில் ஆடும் நாள். வலையோசை கலகலகலவென கவிதைகள் படிக்குது, குளு குளு தென்றல் காற்றும் வீசுது. சில நேரம் சிலு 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 என சிறகுகள் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம், தொட்டட்டும் மேளம்தான் அன்று காதல் தேரோட்டம். வலையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குளு குளு தென்றல் காற்றும் வீசுது. லால லால லாலா லாலா ஹம் லால லால லாலா லாலா ஹே லா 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 லா. உன்னை காணாதுருகும் நொடி நேரம் பல மாதம் வருடம் என மாறும். நீங்காத ரீங்காரம் நான் தானே, நெஞ்சோடு நெஞ்சாக நின்றேனே. ராகங்கள் தாளங்கள் நூறு, ராஜா உன் பேர் சொல்லும் பாரு. சிந்தாமல் நின்றாடும் செந்தேனே, சங்கீதம் உண்டாகும் நீ பேசும் பேச்சில்தான். வலையோசை கலகலகலவென கவிதைகள் படிக்குது, குளு குளு தென்றல் காற்றும் வீசுது.
சில நேரம் சிலு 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 என சிறகுகள் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம், கொட்டட்டும் மேளம்தான் அன்று காதல் தேரோட்டம். வலையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குளு குளு தென்றல் காற்றும் வீசுது. சில நேரம் சிலு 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 என சிறகுகள் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எஸ்எஸ்ஆர்ஜே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் நாளை ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.